நீங்கும். அது மட்டுமல்லாமல் உறக்கத்தின் போது புலம்புபவர்கள், உளறுபவர்கள், கனா கண்டு அழுபவர்கள் ஆகியோர்களும் இந்த அஸ்வினி நட்சத்திர தினத்தன்று கோமுகி தீர்த்தத்தை அருந்தினால் நல்ல பலன் கிட்டும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைய வேண்டுமென்றால் தம்பதிகள் இருவர்களும் தனித்தனியாக கிருத்திகை நட்சத்திர தினத்தன்று கோமுகி தீர்த்தத்தை அருந்தினால் இருவருக்கும் இடையே உள்ள மனப்பிணக்குகள் தீர்ந்து ஒன்றிணைவர். குழந்தை பாக்கியம் கிட்டும். சிலர் தங்களது இறுதி காலகட்டத்தின் போது படுக்கையில் இருந்தபடி மனம் வருந்துவர். இவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திர நாளன்று கோமுகி தீர்த்தத்தை அருந்த வைத்தால் அல்லது அருந்தினால் அவர்களது பாவம் தொலையும், நற்கதி அடைவர். சிலர் தாங்கள் வாழும் காலத்தில் செய்த பாவங்களை தொலைப்பதற்காக பசுக்களுக்கு அகத்திக்கீரை, புண்ணாக்கு உள்ளிட்ட அதற்குண்டான உணவுப் பொருள்களை வாங்கித் தருவர். இதனால் பசுக்கள் பாதிக்கப்படும். இத்தகைய பாதிப்பினை எதிர்கொள்ளும் பசுக்களுக்கு அதனை வளர்ப்பவர்கள் அல்லது